ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இதில் நம்ம என்ன பேசுவோம், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது இதில் வந்து அந்த உப்பில்லாத சாப்பாடு கொடுத்தாங்க இல்லைங்களா ஒஸ்ட் பர்ஃபார்மருக்கு, தீபக் கொஞ்சம் சாரி தீபக்குன்ற ஆ அவர் எங்கே இதுக்கு மேலே செம ஸ்மார்ட் ஆக போகிறாரு, அவர் எங்கே ஒஸ்ட் பிளேயர் ஆக போகிறாரு? ஒரு வேளை ஆயிட்டாலும் சேனல் அப்படி காட்டிட்டாலும் ஓகே, அதை விடுங்க. வந்து ஜாக்லினுக்கும் சௌந்தர்யம் ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு கொடுத்துட்டு அந்த சாம்பார் சாதம் கொடுத்தாங்க இல்லைங்களா. ஆக்சுவலி மூணு நாலு வாட்டி கொடுத்துருக்காங்க போலங்களா. ரொம்ப வச்சு செஞ்சிருக்காரு பிக் பாஸ் அவங்கள. ஏன்னா இவங்க போட்டி போட்டுட்டு இல்லை ஒருத்தர் ஒருத்தர் ஜெயிலுக்கு போனாங்க, ஜஸ்ட் லைக் that போயிடலாம் வந்துடலாம் உட்காந்துடலாம், என்ன இப்போ மழையில் கொடை வச்சுட்டு உட்காந்தா அது ஒரு சீன் கிரியேட் ஆகிடும் கோவா கேங்னு அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க இல்லைங்களா. இனிமேல் இப்படி பண்ணுவீங்களா பண்ணுவீங்களான்ற மாதிரி, இல்லை யாராச்சும் இப்படி பண்ணணும்னு கூட யோசிப்பீங்களான்ற மாதிரி ஒரு வேளை இல்லை ரெண்டு வேளை கிட்டத்தட்ட மூணு நாலு வேளை அதே உப்பில்லாத சாம்பார் சாதத்தை கொடுத்து கொடுத்து ரொம்ப வந்து அந்த ஃபுட்டு தான் அந்த வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம் போது அதுக்கு தான் அடிச்சுக்கிறாங்க, இல்லை அதுதான் அவங்கள சந்தோஷப்படுத்துது அப்படின்னா அது அதை வந்து அங்கே வந்து செக் வச்சு வந்து பி பிக் பாஸ் வந்து பண்ணது வந்து இனிமேல் யாரும் இப்படி பண்ணணும்னு கூட யோசிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவர் உப்பில்லாத அது கொடுத்ததுக்கான ரீசன் என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த வாரம் வந்து ரோஸ்ட்டு ஹோஸ்ட் பண்ணுவார், அதுக்கு ப்ரிப்பேராக இருங்க, உங்களுக்கு வந்து ரோஷம் வரணும் கோவம் வரணும், இந்த கேமை இதுக்கு திட்டுறதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேலேயாவது இந்த கேமை ஸ்ட்ராங்காக ஆடணும், இனிமேல் ஏனோ தானோன்னு ஆடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அதை இன்டைரக்டாக மீன் பண்ணார். ஜென்ரலாக நம்ம வந்து சால்ட்டை வந்து அந்த ரோஷத்துக்கோ இதுக்கோ தான் நம்ம பேசுவோம், ரைட்டுங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அதை மீன் பண்ணுறதுக்காக தான் வந்து இதுக்கு மேலேயாவது நீங்கள் வந்து சும்மா இல்லாமல் கொஞ்சம் ரோஷத்தோட கேம் ஆடுங்க. உங்களை திட்டுவாங்க தான் ஹோஸ்ட்டில், ஹோஸ்ட் வந்து ரோஸ்ட் பண்ணுவார் தான், ஆனால் அது அது அந்த கோவத்தை வந்து உங்கள் கேமில் நீங்கள் காட்டுங்க, அந்த ரோஷத்தை வந்து உங்கள் கேமை ஸ்மார்ட்டாக ஆடுறதுல காட்டுங்க, சும்மா உட்காந்துருக்காதீங்க, கோவா கேங்கன்னு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு உருட்டிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி தான் இருந்தது. சரி, ஒரு வழியாக இவங்க ரெண்டு மூணு வாட்டி சாப்பிட மாட்டேன்னு அவாய்ட் பண்ணி ரொம்பவே ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க ரெண்டு பேரும். இப்போ இவங்களுக்காக போய் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து கேட்குறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அவங்க சாப்பிட மாட்டாங்க, சாம்பார் சாதம் அந்த உப்பு இல்லாத இருந்தாலும் உடனே அது என்னது பிசிபெல்ல பாத்துன்னு யாரும் சொல்கிறாங்க போல். அப்போ சௌந்தர்யா இல்லை இல்லை சாம்பார் சாதம் அப்படின்னா, ஸோ ஏதோ ஒன்று ஆமத்து சால்ட் இல்லாமல் சாப்பிட முடியல, காரமாகவும் இருக்குது அப்படின்னும் போது ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் போய் பிக் பாஸ் கிட்ட இவங்க ரெண்டு பேருக்காக கேட்குறாங்க. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா எப்பயுமே முன்னாடி முன்னாடி வந்து பேசுவார்ல தீபக் சார், எங்கே இருக்காரு? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் கேமரால ஃப்ரண்ட்ல அவர் வரவே இல்லை, அதுக்கப்புறம் கேமரா சுற்றி காட்டும் போது தான் சைடில் நிற்கிறாரு. அப்போ எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து மேனஸ் ராஜா மாதிரி தமிழ் பேசுவார், பிக் பாஸ் கிட்ட ஸ்டைலாக பேசுவார், இல்லை தனக்கு தான் எல்லா நாலேஜும் இருக்குன்னு வீக்கெண்டில் எழுந்து எழுந்து பேசுவார், அப்படியே ஒரு பாடி லாங்குவேஜை ஹீரோ மாதிரி காட்டிக்கிட்டு. ஏன் நைட்டுமே சும்மா இருந்தவங்களை உசுப்பேத்தி பசிக்குது இல்லை ஏதோ சாப்பிடணும் இல்லைன்னும் போது அங்கே இத்தனை இத்தனை நாளாக அவங்க சாப்பிடாம இருக்காங்க, ஐ மீன் ரெண்டு மூணு வேளையும் அவங்க சாப்பிடாம இருப்பாங்கன்னா குறைஞ்சபட்ச ஹியூமனிட்டிக்காவது அங்கே இருக்கவங்க எல்லாரும் வந்து கேட்குறாங்கல்ல. அப்போ நீங்கள் முன்னாடி வந்து நீங்களாம் வாய்ஸ் பண்ணும், இல்லை பிக் பாஸ் அதுவும் நீங்கள் கொடுத்தா நீங்கள் கேட்டால் உடனே மேபி பிக் பாஸ் கொடுத்துருப்பார்ல, நீங்கள் விஜய் டிவி சீனியர் ப்ராடக்ட்ன்றதுனால. முத்து தாங்க வாய்ஸ் அவுட் பண்ணி கேட்குறாரு. அன்ஷி அன்ஷிதா கூட ஏதோ கேட்குறாங்க போல, கொடுங்க பிக் பாஸ் அப்படின்னு. நீங்கள் எங்கே சார் சைடில் கேமராவில் வரக்கூடாதுன்னு தள்ளி நிற்கிறீங்களா, இல்லை அவங்க வந்து திருப்பியுமே சாப்பிடாம காயட்டும் அப்படிங்கிற மாதிரி தள்ளி நிற்கிறீங்களா? ஏன்னா சௌந்தர்யா அவங்கள போட்டு கொடுத்துட்டாங்கல்ல, தீபக் தான் தீபக் சார் தான் வயிறு வலின்னு சொன்னார், டீ கேட்டாங்கன்னு அந்த கோவத்தில் நிற்கிறீங்களா? தெரியல எனக்கு. அப்போ இங்கே தான் உங்கள் ஹியூமனிட்டி தெரியுதா? இங்கே தான் நீங்கள் வந்து உங்களோட நியாயமான ஒரு புரிதல் தெரியுதா? உங்களோட கேப்டன்சி, அதான் அந்த கேப்டன்சிலே தான் நீங்கள் மஞ்சரியோட கேனை கிக் பண்ணதுல எவ்வளோ கோவம்னு உங்களுக்கு தெரியுதே.
அ- அதுக்கேற்ற மாதிரி மஞ்சரி மேலே நீங்கள் வன்மத்தை கொட்டுறதும் என்எஃபியில் தெரியுதே. அப் அந்த என்எஃபியில் எப்படி பண்ணீங்க டாஸ்க் படிச்சு, அதுக்கு முந்திட்டு முந்திட்டு அந்த டாஸ்க் படிச்சிங்களா? இவங்க ஹோல் ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்து அவங்களுக்கு ஃபுட்டு வேணுன்றதுக்காக ஒரு ஹியூமன் பீயிங்க, ஏன் பாய்ஸ் டீம் ஒரு வாரம் ஃபுல்லாக ரெண்டு நாள் ஃபுட் இல்லாமல் இருந்ததுக்கு கேர்ள்ஸ் டீம் போய் அந்த ரெண்டு பேர் மூணு பேர் கேட்டதாகட்டும், இல்லை சாச்சனா ரைஸ் கொடுத்ததாகட்டும், அப்படியே வந்துட்டு நீங்கள் ஒன்று பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, அப்படியே பாவம் போல். இப்போ அங்கே ரெண்டு பேர் சாப்பிடாம இருக்காங்க. ஓகே, அவங்க ஒஸ்ட் பர்ஃபார்மராகவே இருக்கட்டும், இருந்தாலும் அவங்க ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிடாம இருக்கா, ஐ மீன் ரெண்டு வேளை மூணு வேளை சாப்பிடாம இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குறைஞ்சபட்ச ஹியூமனிட்டிக்கு அவங்கள விட்டுட்டு சாப்பிட்றமையாவது தோணி இருக்கணும். அந்த ரவாட்லேருந்து எதுவுமே அவங்க சாப்பிடவே இல்லைங்க. இப்போ நைட் நீங்கள் திருட்டுத்தனமாக வேற ஒன்று செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க, எக்ஸ்ட்ரா டீ வேற குடிச்சிருக்கீங்க, அதெல்லாம் நீங்கள் பண்ணது இருக்கட்டும். ஆனால் குரூப்பாக எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை கேட்குறாங்க, அட்ரஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது குறைஞ்சபட்சம் அங்கே போய் நீங்கள் நின்று பிக் பாஸ் கிட்ட உங்கள் உங்களோட மேனஸை காட்டியிருக்கலாம்ல. தீபக் சார் எங்கே சார் கேமராவில் வராமல் தள்ளி போய் நின்ட்டீங்க, முன்னாடி வந்து நிற்காம வாய்ஸ் அவுட் பண்ணாமல்? முத்து தானே அங்கே வாய்ஸ் அவுட் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவங்க அவங்களுக்கு சாப்பிட்லான்றது உங்களுக்கு ஃபீல் ஆகலையா? இல்லை கோ கண்டஸ்டன்ஸ் ரெண்டு பேர் சாப்பிடாம இருக்காங்கன்றது உங்களுக்கு உறுத்தவே இல்லையா? இல்லை மற்றவங்களாம் கேட்குறாங்கும் போது நம்மளும் நம்மளுக்கான பார்ட்டில் அங்கே நம்மளோட எமோஷன்ஸையும் காட்டணும், நம்மளும் அந்த விஷயத்துக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணணுன்றது உங்களுக்கு தோணலையா? இதுதான் உங்கள் மேனஸா? இது சொல்லணும்னு நினச்சேன். இதுதான் உங்களோட அவரோட ரியல் பிஹேவியராக இருக்கும். ஸோ வந்து இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஒரு ஸ்டேஜில் வந்து கேர்ள் பாய்ஸ்லாம் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதை பார்த்து கேர்ள்ஸ் வந்து பண்ணுறாங்க, க்ராசரிஸே இல்லை அப்படின்னா அன்றைக்குமே அந்த திருட்டு கும்பல் தான் அதை பண்ணிச்சு, மறுநாள் அங்கே இல்லை அப்படிங்கிறது இருக்கட்டும். இப்போ ஜாக்லின் சௌந்தர்யா டோட்டலாக வேறு சினாரியோ, அவங்க வீம்புக்கு சாப்பிடாம இருக்காங்கன்றது ஒன்று இருக்கட்டும், இருந்தாலும் இவங்க விதவிதமாக சாப்பிடும்போது இல்லை அவங்க பசிக்கு அவங்களால சரியாக சாப்பிட முடியல அப்படின்னும் போது ஒரு ரிக்வஸ்ட்டாக பிக் பாஸ் கிட்ட இவங்க எல்லாரும் வைக்கிறாங்கன்னும் போது அங்கேயே குறைஞ்சபட்ச நியாயத்துக்கு முன்னாடி வந்து நின்று பேசியிருக்கலாம்ல, ஏன் பேசலை? கேமராலே வராத மாதிரி தள்ளி நின்றுட்டு இருக்காரு. அதை தான் நான் கேட்கணும்னு நினச்சேன், சொல்லணும்னு நினச்சேன் கைஸ். Thank you.